Aadhi Bharathi சீரியலில் இன்றைக்கி ஒரு சூப்பரான அட்டகாசமான அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். பாரதி செஞ்சு கொடுத்த அல்வாவை சாப்பிட்டு பார்த்துட்டு ஆதி வந்து கல்யாணத்துக்கு எனக்கு அதே அல்வா தான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள அழைச்சிட்டு வாங்க, அவங்கள நான் பார்க்கணுங்கிற மாதிரி அதிரடியாக வந்து சொல்கிறாங்க. அதுக்கு முன்னாடி வியூ சரியாக போகல ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்காக தான் வீடியோ பண்ண பிடிச்சிருக்கு நான் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டாக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் கல்யாண ஆர்டர் எப்படியாவது எடுத்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு லக்ஷ்மியும் அலமேலு பாட்டியும் வந்து அந்த வீட்டுக்கு போகிறாங்க. போனதுக்கப்புறம் அவங்ககிட்ட வந்து மித்ரா அப்பா கிட்ட வந்து அந்த ஆர்டரை வந்து வாங்கிடுறாங்க. வாங்குறதுக்கு முன்னாடி இந்த சாம்பிளில் அல்வா ஒன்று எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. இந்த பக்கம் பாரதி செஞ்சது அந்த அல்வாவை கரெக்டாக வந்து இந்த பக்கம் என்ன இது அப்படின்னு ஆதி கேட்டோன்னா, இல்லை நாங்கள் செஞ்சுட்டு வந்திருக்கோம் அல்வா அப்படின்னு. எங்கே கொடுங்க, எனக்கு அல்வானா ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்டு பார்த்துட்டு வேறு லெவலில் இருக்குது, இதை நான் ஏற்கனவே வந்து சாப்பிட்ட மாதிரியே எனக்கு தெரியுது அப்படிங்கிற மாதிரி அந்த பையன்கிட்ட வந்து சொல்கிறாங்க. லக்ஷ்மியும் அலமேலு பாட்டியும் வாசலில் வந்து நின்றுட்டு இருக்கிறதுனால இந்த பக்கம் ஆர்டர் கிடைக்குமா கிடைக்காதான்னு கவலையில் இருக்கிறப்ப அந்த பக்கம் இல்லை பாரதி சமைச்ச அல்வாவை சாப்பிட்டுட்டு நிச்சயமாக இந்த அல்வா இருந்தால் தான் உங்களுக்கு வந்து நான் ஆர்டரே கொடுப்பேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிவிட்டு என்ன பண்ணுவீங்களா எனக்கு தெரியாதுன்னு சொல்லிட்டு இந்த பக்கம் ஆதி சொல்லிட்டு மாடிக்கு போயிடுறாங்க. போனதுக்கப்புறமா இங்கே வந்து உங்களை கூப்பிட்றாங்க வாங்க அப்படின்னு சொல்கிறப்ப லக்ஷ்மியும் சரி இந்த பக்கம் அலமேலு பாட்டி ரெண்டு பேரும் வந்து போகிறாங்க. போயிட்டு இங்கே பாருங்கள், நிச்சயமாக உங்களுக்கு ஆர்டர் தரேன், என் மாப்பிள்ளைக்கு வந்து ரொம்ப பிடிச்சி போச்சு நீங்கள் சமைச்சிட்டு வந்த அல்வா, அதனால தான் உங்களுக்கு ஆர்டரே தராப்புல அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் அப்படிங்களா ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வெளியில் வராங்க. வந்து இந்த மாதிரி மித்ராவை கட்டிக்க போகிறவருக்கு வந்து இந்த அல்வாவை சாப்பிட்டோன்னா ரொம்ப பிடிச்சி போயிடுச்சு, அதனால தான் ஆர்டரே கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொன்னோன்னே, அடப்பாவமே இப்போ நம்ம பாரதிக்கிட்ட ஏற்கனவே இந்த அல்வாவை வந்து ரொம்ப நல்லாவே இல்லை அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லி வச்சுருக்கோம், இப்போ அவளை எப்படி சமாளிக்கிறதுனே தெரியலையே, சரி வழக்கம் போல் ஏதாவது சொல்லி சமாளிப்போம், எப்படியாவது இந்த ஆர்டர் வேணுமே, ஏன்னா இந்த கம்பெனியோட வந்து முதலாளியே அவதானே அப்படிங்கிற மாதிரி வந்து பாரதி கிட்ட எப்படி பேசுகிறதுன்னு தெரியாமல் வீட்டுக்கு கிளம்பி வராங்க. வந்ததுக்கப்புறம் பாரதி வந்து கரெக்டாக இங்கே வந்து எல்லா வேலையும் முடிச்சுட்டு அப்படியே வந்து சோபாவில் உட்காந்துட்டு பேப்பர் படிச்சுக்கிட்டு இருக்கப்ப, பாரதி ஆர்டர் வந்து கிடச்சிருச்சு அப்படின்னு சொல்கிறப்ப, சரி நல்லது நீங்களே வந்து பார்த்து செய்யுங்க, எனக்கு நீங்கள் வந்து கிடச்சிச்சின்னா சந்தோஷந்தான் அப்படிங்கிறப்ப, ஆனாலும் என் அல்வாவை நீங்கள் கிண்டல் பண்ணீங்க பார்த்தீங்களா, அதை மட்டும்தான் என்னால் ஏற்றுக்க முடியல அப்படின்னு சொல்கிறப்ப, இப்போயே இன்னமும் அல்வாவை வந்து மறக்கலையே, இப்போ அந்த அல்வானால தான் ஆர்டர் கிடச்சிருக்குன்னு அலமேலு பாட்டி வந்து சொன்னால் என்ன சொல்லுவாளோ அப்படின்னு சொல்கிறப்ப, சரி எப்படியும் சொல்லி தானே ஆகணும், நானே பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் அலமேலு பாட்டி வந்து மெதுவாக பேசுகிறாங்க. இங்கே பாரு பாரதி, நான் வந்து காலையில் சும்மா விளாட்டுக்கு கிண்டல் பண்ணேன், இந்த கம்பெனியோட முதலாளியே நீ தானம்மா, அடேங்கப்பா என்ன திடீர்னு இவ்வளோ ஐஸ் வைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை அந்த அல்வா நீ செஞ்சிய, ஆமாம் அதுதான் உங்கள் யாருக்குமே பிடிக்கலன்னு சொல்லிட்டீங்களே, அது போதா குறைக்கு என்னை கிண்டல் வேறு பண்ணீங்களே, இல்லை அந்த அல்வா ரொம்ப பிடிச்சி போயிருக்கான் மாப்பிள்ளைக்கு, அதனால தான் நமக்கு ஆர்டரே கிடச்சிருக்கு, அதனால் அந்த அல்வாவை செஞ்சு கொடுமா. முடியவே முடியாது, என்ன என்னை பார்த்தா உங்களுக்கு எப்படி தெரியுது, என்னை கிண்டல் பண்ணீங்களே, இந்த ஆர்டர் உங்களுக்கு கிடைக்கலன்னாலும் பரவாயில்ல நான் செய்ய மாட்டேன் அப்படின்னு வந்து இந்த பக்கம் விளையாட்டுக்கு வம்பிழுத்துக்கிட்டு இருக்காங்க பாரதி.
அப்படிலாம் சொல்லக்கூடாது முதலாளியம்மா, நீங்கள் வந்து நல்லா புரிஞ்சுக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் அக்கா நான் சொல்கிறத கேளு, அந்த மாப்பிள்ளை வந்து நாங்களும் இந்த அல்வா என்னமோ சுமாராக தான் இருந்துச்சு, ஆனால் அவர் வந்து ஏற்கனவே நிறையா ட்ரிப்பு சாப்பிட்ட மாதிரி வந்து ஃபீல் பண்ணி ஒரு வார்த்தை அடிப்பொலி அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னாரா, அதை கேட்டோன்னே வந்து அவருக்கு சந்தோஷம் தாங்கலை, அதனால தான் அப்படின்னு சொன்னோன்னே வேறு வழி இல்லை நீ தான் செய்யணும் அப்படின்னு சொன்னோன்னே ஒரு ஃப்ளாஷ்பேக் வந்து இந்த பக்கம் தமிழ் வந்து சொல்கிறாங்க, அம்மா அப்பா கூட இப்படி தானேம்மா அடிக்கடி வந்து எது சாப்பிட்டாலும் பிடிச்சிருந்துச்சின்னா இப்படி சொல்லுவாங்களே அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே பாரதிக்கும் வந்து ப ஆதியோட ஞாபகம் வருது. ஃப்ளாஷ்பேக்கில் வந்து ஆதி வந்து அல்வா கேட்டிருப்பாரு அப்படிங்கிறதுக்காக வந்து பாரதி வந்து சமைச்சிருப்பாங்க. சமைச்சு எடுத்துகிட்டு வந்துட்டு இந்த பக்கம் ஆதிக்கிட்ட கொடுத்தோன்னே நீயே ஊட்டி விடு அப்படின்னு சொன்னோன்னே பாரதி வந்து க்யூட்டாக வந்து ஊட்டி விட்டுருப்பாங்க ஆதிக்கு. அந்த சமயத்தில் தான் சொல்லுவாங்க, இந்த அல் இந்த ஸ்வீட் வந்து இவ்வளோ நல்லா இருக்கிறதுக்கு காரணம் வந்து நீ ஊட்டி விட்றனாலயா இல்லை வந்து என்ன எதனாலன்னு தான் எனக்கு தெரியல பாரதி, உன்னோட விரல் மகிமையே தனி அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் வந்து பேசிக்கிட்டு இருப்பாங்க. ஒரு செகண்ட் பாரதியே வந்து நம்ம வந்து எவ்வளோ வாழ்க்கையில் வந்து ஆதி கூட வந்து சந்தோஷமாக இருந்த ஒவ்வொரு பொருளும் வந்து ஒவ்வொரு நினைவுகளும் நம்மளை விட்டு நீங்காமல் அப்படியே மனசில் இருக்கே, இப்போ என்ன செய்கிறது அப்படின்னு சொல்கிறப்ப ஒருவேளை வந்து அந்த மாப்பிள்ளை வந்து ஆதியாக இருக்குமோ அப்படின்னு வந்து மனசுக்குள்ளே வந்து ஒரு செகண்ட் வந்து யோசிக்கிறாங்க. அதுக்கப்புறம் சேச்சே அதெல்லாம் இருக்காது, என்ன பாரதி இப்படி யோசிக்கிற, எங்களுக்காக இது கூட செய்ய மாட்டியா அப்படின்னு. சரிம்மா இப்போ என்ன உங்களுக்கு சமைச்சு தானே தரணும், அந்த ஸ்வீட்டு வந்து சமைச்சு கொடுக்கறது என்னுடைய பொறுப்பு, நானே மண்டபத்துக்கு வந்து சமைச்சு தரேங்கிற மாதிரி பாரதி அதிரடியாக சொல்கிறதோட முடியுது.